தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். பலரது பாவங்களுக்காகவும் கர்த்தரை மன்றாடுகிறேன், கர்த்தரின் தொடர்பாளனாக நான் இருக்கின்றேன், என் வழியே கர்த்தரை காணலாம் என்ற ஒரு விடயத்தை சமூகத்திற்கு காட்டி தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட ஒரு கிறிஸ்தவ மத போதகர் தன்னுடைய சுய ஒழுக்கத்தின் மட்டில் தவறிழைத்து விட்டாரா என்ற ஒரு விடயம் இப்பொழுது சமூக ஊடகங்களிலே பரபரப்பாக பேசப்படுகின்றது. நான் கூறுவது பாஸ்டர் ஜான் ஜெபராஜின் கதையைத்தான். இவர் மீது பாலியல் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கின்றது. வழக்கு பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து பாஸ்டர் தலைமறைவு. பாஸ்டருக்கு என்ன நிகழ்ந்தது என்று தெரியாது. இவர் உண்மையிலே குற்றவாளியா அல்லது திட்டமிடப்பட்டு சிக்க வைக்கப்பட்டாரா? இந்த ரெண்டு விடயங்களும் சந்தேகத்திலே இருக்கிறது. போலீஸ் விசாரணைகளை நடத்தி வருகின்றது. தனிப்படை அமைத்து இவரை தேடி வருகின்றார்கள். பாஸ்டர் இன்னும் சிக்கவில்லை. கடவுள் கைவிட்டு விட்டாரா இவரை என்ற ஒரு விடயம்தான் இப்பொழுது எண்ண தோன்றுகிறது. ஓகே, இந்த கடவுளுக்கு ஊழியம் செய்கின்றவர்கள் அல்லது கடவுளின் பெயரை வைத்து பிழைப்பவர்கள் அல்லது மதத்தை வைத்து பிழைப்பவர்களுக்கு ஒரு சாதாரண மனிதனாக வாழ்க்கையிலே தினமும் பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்து போராடி தினமும் புதிதாக பிறந்து வருகின்ற ஒரு மிக மிக காமன் மேனாக, சாதாரண மனிதனாக எனக்கும் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் போல இருக்கின்றது. அதற்காகத்தான் இந்த பதிவு. அந்த விஷயத்தை வீடியோவின் இறுதியிலே சொல்கின்றேன். என்னுடைய கருத்தோடு ஒன்றி போகின்றவர்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். ஓகே, பாஸ்டர் ஜான் ஜெபராஜுக்கு புதிய அறிமுகம் தேவையில்லை. நல்ல ஒரு மியூசிஷியன், நல்ல ஒரு singer, pop style, rap style, folk style, வடிவேலுடைய வசனங்கள், விவேக்குடைய ஸ்டைல் என பல விதத்திலே இவாஞ்சலிக் சர்வீஸ் செய்கின்ற ஒரு செலிபிரிட்டி பாஸ்டர். இவருடைய இந்த இசை நிகழ்வுகள் அல்லது லைவ் கான்சர்ட்டுக்கு இளைஞர்கள் குறிப்பாக அணி அணியாக செல்வார்கள். இவருடைய வீடியோஸ் மில்லியன் வியூவர்ஸை தொடும். ஓகே, இவர் இவருக்கு இப்பொழுது முப்பத்தி ஏழு வயதாகின்றது. ஒரு இளம் வயது பாஸ்டர். இவருடைய தந்தை ஒரு கிறிஸ்தவர், தாய் ஒரு இஸ்லாமியர். தென்னிந்தியாவிலே திருநெல்வேலி மாவட்டம் இவருடைய பூர்வீக இடம். இவர் நற்செய்தி பணி அல்லது இவாஞ்சலிக் சர்வீஸ் செய்வதற்காக தேர்ந்து கொண்ட இடம் கோவை. பதினேழு வயதிலே இவருடைய இந்த பணிவாழ்வு அல்லது இந்த இவாஞ்சலிக் சர்வீஸ் விடயத்திலே இவர் அடியெடுத்து வைக்கின்றார். அதன் பிறகு தொடர்ந்து பல உச்சங்களை தொட்ட ஒரு கிறிஸ்தவ மத போதகர்.
ஆரம்பத்திலே கோவை நகரத்திலே ஒரு கட்டட தொகுதியிலே இவரது கிறிஸ்தவ சபையை ஆரம்பித்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து கொஞ்சம் வளர்ச்சி பெற்ற பிறகு இவருடைய நண்பர் ஒருவர், அதுவும் இவருடைய அதாவது இன்னும் ஒரு பாஸ்டர் தான், அவருடைய பேர் எட்வின் ரூசோ. இந்த எட்வின் ரூசோ என்பவரோடு சேர்ந்து கோவை கிராஸ்கட் ரோட் என்ற பகுதியிலே கிங் ஜெனரேஷன் அப்படி என்று சொல்லி ஒரு சபையை நிறுவியிருக்கின்றார். கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்கின்றார் தன்னுடைய சபையை. ஓகே, இந்த கிங் ஜெனரேஷன் இந்த சபையிலே நடைபெற்ற ஒரு இவாஞ்சலிக் சர்வீஸின் போது இந்த எட்வின் ரூசோவுக்கும் பாஸ்டர் ஜான் ஜெபராஜா ஜெபராஜுக்கும் இடையே ஏற்பட்ட ஒரு கருத்து மோதல் காரணமாக அது கருத்து மோதல் கைகலப்பாக மாறி கலவரமாக மாறி அங்கிருந்து அடித்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார் பாஸ்டர் John Jebaraj. ஓகே, அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாத பகுதியிலே பாஸ்டர் ஜான் ஜெபராஜின் மாமனாருடைய வீட்டிலே, அதாவது மனைவியின் தந்தையினுடைய வீட்டிலே ஒரு பார்ட்டி விருந்துபசாரம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த விருந்துபசாரத்திலே கலந்து கொண்ட அந்த அதாவது மாமனாரின் ஒரு வளர்ப்பு மகள் இருக்கின்றாராம், பதினேழு வயது ஒரு பெண் பிள்ளை. இந்த பதினேழு வயது மகளுடைய நண்பி பதினாலு வயதுடைய ஒரு சிறுமி. இந்த இருவருக்கும் தான் இவரினால் பாலியல் சீண்டல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த இருவரையும் இவர் பாலியல் ரீதியாக சீண்டி இருக்கின்றார் என்ற ஒரு விடயத்தின் கீழ் தான் இவர் இவர் மேல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதி பகுதியிலே நடந்தது. இப்பொழுது அந்த வழக்கை பதிவு செய்வதற்கான காரணம் என்ன அப்படி என்று கேட்டால் திட்டவட்டமாக அதை அது சம்பந்தமான தகவல்கள் இல்லை. ஆனால் அந்த பதினாலு வயது சிறுமியினுடைய பெற்றோர் தான் இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அதை தொடர்ந்து தான் இவரின் மீது போக்சோ சட்டம் பாய்ந்திருக்கின்றது. இவர் ஏன் தலைமறைவாக வேண்டும், இவர் ஏன் ஒளிந்திருக்க வேண்டும், இவர் மீது ஆஹ் குற்றமில்லை அல்லது தன்னை நிரூபிக்கக்கூடிய ஏதாவது காரணங்கள் இருந்தால் அல்லது வாய்மொழி மூலமாகவோ தன்னை நிரூபிக்க முடியும் என்றால் இவர் நேரடியாக சட்டத்தின் முன் வந்து ஆஜராகலாம் என்று கேள்வி கேட்கின்ற என்ற கருத்தை கூறுகின்ற ஒரு சமூக அமைப்பும் இருக்கின்றது. அதே நேரம் இந்த pastor John Jebaraj ஒரு ஆடியோ பதிவு, அதாவது குரல் பதிவினை வெளியிட்டிருக்கின்றார். என்னவென்று சொன்னால் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, தன்னுடைய நண்பன் இந்த எட்வின் ரோசோ, ஏற்கனவே இந்த கிங் ஜெனரேஷன் சபையை சேர்ந்து ஆரம்பித்த நண்பன், அவருக்கு கூறுகின்றார், நீ இந்த விஷயத்தை புரிந்து கொள், உன்னையும் என்னையும் நடுத்தருவிலே நிப்பாட்டுவதற்காக இந்த விடயத்தை செய்திருக்கின்றார்கள். தொடர்ந்து இவர் கூறுகின்றார், நான் வாழ்க்கையின் விளிம்புக்கே ஓடிவிட்டேன், இதற்கு மேலே என்னால் முடியாது, ஐந்து முறைக்கு மேலே தற்கொலை செய்யவும் முயற்சித்து விட்டேன், இருந்தாலும் கர்த்தருடைய பிரசன்னத்திலே அவரிடம் மன்றாடி கொண்டு நான் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி pastor John Jebaraj ஒரு குரல் பதிவினை விட்டிருக்கின்றார். இதிலே உண்மையிலேயே இவர் குற்றம் செய்தாரா, அப்படி இல்லை என்றால் இவர் ஏன் தலைமறைவாக வேண்டும் என்றது ஒரு கேள்வி. நண்பனினால் இவர் காட்டி கொடுக்கப்பட்டாரா என்ற ஒரு விஷயம் இன்னொரு கேள்வி. அல்லது இந்த நண்பனுக்கும் இவருக்கும் ஏற்பட்ட இந்த கைகலப்பை கலவரத்தை பயன்படுத்தி யாரும் இதை செய்தார்களா என்பது ஒரு கேள்வி. ஏனென்று சொன்னால் இவாஞ்சலிக் சர்வீஸை பொறுத்த அளவிலே அல்லது இறை ஊழியம் தென்னிந்தியாவை பொறுத்த அளவிலே கிறிஸ்தவ மத போதகர்கள் நூற்றுக்கணக்கானோர் இருக்கின்றார்கள். இதிலே யாருக்கு கூட்டம் அதிகமாகின்றது, யாரு சொசைட்டிலே செலிபிரிட்டியாக பார்க்கப்படுகின்றார்கள், பப்ளிசிட்டி யாருக்கு கிடைக்குது என்ற ஒரு போட்டி இயல்பாகவே எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அந்த விஷயத்திலே pastor John Jebaraj கொஞ்சம் முன்னாலே இருக்கின்றார். காரணம் இவருடைய அந்த ஸ்டைல், பாடல்கள் பாடி இவாஞ்சலிக் சர்வீஸ் நடத்துவது. குறிப்பாக இளைஞர்கள் அணி அணியாக இவருடைய சர்வீஸுக்கு செல்கின்றார்கள். ஸோ மற்றவங்களுக்கு இதை பொறுத்தவற்றிலே ஒரு சின்ன காழ்ப்புணர்வு இருக்கலாம், அதற்காகவும் இந்த விஷயம் நடந்திருக்கலாம் என கூறுவோரும் இருக்கின்றார்கள். எது உண்மை எது பொய் என்று தெரியவில்லை, சட்டம் அதை அறிந்து கொள்ளட்டும். இதில் நான் குறிப்பாக சொல்ல நினைத்த விடயம் என்னவென்று சொன்னால், கடவுளுக்கும் எங்களுக்கும் இடையிலே ஒரு தொடர்பாளர் தேவைதானா? அவர் சொல்கின்ற விதத்திலேயா நாங்கள் கடவுளை கும்பிட வேண்டும்? நாங்கள் கிறிஸ்தவராக கத்தோலிக்கராகவோ இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், இஸ்லாமியராக இருக்கலாம், பௌத்தராக இருக்கலாம், அல்லது ஒரு நாத்திகனாகவே இருந்துவிட்டும் போகலாம். ஓகே, யாராக இருந்தாலும் எங்களுக்கு சொல்லப்படுற ஒரு விஷயம், பாவத்தை விலக்கிவார். அதாவது பாவம் என்று சொன்னால் என்ன? நாங்கள் அடுத்தவனுக்கு செய்கிற ஒரு அநியாயம், அது குற்றம் என்று விளங்கினால் அந்த குற்றத்திலிருந்து எங்களை நாங்கள் விலத்தி கொண்டாலே அது ஒரு பெரிய விஷயம். அடுத்த விஷயம் அன்பு செய். இது எல்லா சமயங்களுமே சொல்ற ஒரே ஒரு விஷயம், அன்பு செய், மற்றவன் அன்பு செய், உனக்கு அடுத்து இருப்பவன் அன்பு செய். ஓகே, இந்த ரெண்டு விஷயத்தையும் புரிந்து கொண்டார், அடுத்தவனை அன்பு செய்து அடுத்தவனை புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழ பழகினால் அவன் நாத்தியனாக வாழ்ந்து விட்டு போனாலும் பரவாயில்லை. இதற்கு கோயில் கோயிலாக சென்று நேர்ச்சைகள் செலுத்தி காணிக்கை செலுத்தி ஆலலுயா சொல்லி பாடி காவடி எடுத்து இதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் அவசியமே இல்லை. அப்படியும் அதையும் தாண்டி கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி எண்ணத்தில் இருக்கின்றவர்கள் உங்களுடைய தெரிந்தவர்களே நண்பர்கள் யாராவது இருப்பார்கள், அவரிடம் கேளுங்கள் பைபிளை எவ்வாறு வாசிப்பது, ஒரு யோவான் நற்செய்தியோ காஸ்பல் ஆஃப் லூக்கோ இதை எப்படி வாசிக்கிறது என்று கேளுங்கள். அதிலே ஜீசஸ் என்ன சொல்லி இருக்கின்றார், அந்த போதனையை வாழ முயற்சித்தாலே ஓகே போதும், ஜீசஸின் ஃபாலோவராக மாறிவிடலாம், இயேசுடைய கொள்கையினை பின்பற்றுவராக மாறிவிடலாம். அதற்கு எந்த சபைக்கும் எந்த ஆலயத்துக்கும் சென்று தான் ஜீசஸை வழிபட வேண்டும், அவருடைய கொள்கையினை பின்பற்ற வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. இதையும் தாண்டி என்ன பொறுத்த வரைக்கும் எங்கள் எங்களுடைய நாங்கள் அதாவது எங்களுடைய தாய் தந்தையர் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்த மதங்களிலே, சமயங்களிலே, கோட்பாடுகளிலே தாராளமாக எல்லா விஷயங்களும் அடங்கி இருக்கின்றன. அதை சரிவர புரிந்து கொள்ளாமல் இன்னும் ஒரு கொள்கைக்கு இன்னொரு மதத்திற்கு மாறுவது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் அவசியம் இல்லாத ஒரு விஷயம். இது எவ்வாறாக இருந்தாலும் ஃபாதர் John Jebaraj குற்றமற்றவராக இருந்தால் கடவுள் நிச்சயம் அவர்களை அவரை காப்பாற்றுவார். குற்றவாளியாக இருப்பின் நிச்சயம் தண்டனை அவருக்கு கிடைத்தே ஆகும், கிடைக்க வேண்டும். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.